தற்போது வந்திருக்கக்கூடிய முக்கிய செய்தியினை பார்க்கலாம். பிரதமர் மோடி தலைமையில் பதவியேற்றுள்ள மத்திய அமைச்சர்களுக்கு லாக்கா ஒதுக்கீடு விவரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. மத்திய அமைச்சரவையில் பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங்கிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. உள்துறை மீண்டும் அமித்ஷாவிற்கே வழங்கப்பட்டிருக்கிறது. நிதித்துறை மீண்டும் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கே வழங்கப்பட்டிருக்கிறது. சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை மீண்டும் நிதின் கட்கரிக்கே வழங்கப்பட்டிருக்கிறது. ரயில்வே, தகவல் ஒலிபரப்பு, மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பம் அஸ்வினி வைஷ்ணவுக்கே வழங்கப்பட்டிருக்கிறது. சுகாதாரம், குடும்ப நலம் மற்றும் உரம் கடந்த, அதாவது முதல் NDA ஆட்சியின் போது JP Nadda சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். மீண்டும் தற்பொழுது அவருக்கு சுகாதாரம், குடும்ப நலன் மற்றும் உரத்துறை வழங்கப்பட்டிருக்கிறது. சிவராஜ் சிங் சௌஹானிற்கு விவசாயத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஜெய்சங்கருக்கு கடந்த முறை போன்று இந்த முறையும் வெளியுறவுத்துறை அமைச்சராக அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற விவகாரத்துறை கிரண் ரிஜிஜுவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. வர்த்தகம் பியூஷ் கோயலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சுற்றுச்சூழல் துறை பூபேந்தர் யாதவிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை கஜேந்திர சிங் ஷெகாவாத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
தற்போது வந்திருக்கக்கூடிய முக்கிய செய்தியினை பார்க்கலாம். அமைச்சரவைகளுக்கான லாக்காக்கள் ஒதுக்கப்பட்டு விட்டது. பாதுகாப்புத்துறை திரு ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. உள்துறை மீண்டும் அமித்ஷா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நிதித்துறை மீண்டும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை நிதின் கட்கரிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ரயில்வே, தகவல் ஒலிபரப்பு, மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பம் அஸ்வினி வைஷ்ணவுக்கு மீண்டும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சுகாதாரம், குடும்ப நலன் மற்றும் உரத்துறை JP நட்டாவிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. வேளாண் உழவர் நலத்துறை, ஊரக வளர்ச்சித்துறை சிவராஜ் சிங் சௌஹானிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை அன்சர் அலி அவர்களிடம் கேட்டு பெறலாம். துணை ஆசிரியர் அன்சர் அலி, சொல்லுங்க.
பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவை நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டது. இதில் பிரதமர் உட்பட 72 பேர் அமைச்சர்களாக பொறுப்பேற்றார்கள். அவர்களுக்கான இலாக்கா தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் தவிர்த்து 30 பேர் மத்திய அமைச்சர்களாகவும் 5 பேர் இணை அமைச்சர்களாக தனி பொறுப்புடனும் 36 பேருக்கு இணையமைச்சர் பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் பெரும்பாலும் கடந்த ஆட்சியில் மத்திய அமைச்சர்களாக எந்தெந்த துறைகளில் இருந்தார்களோ அந்த துறை பெரும்பாலும் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோமானால் ராஜ்நாத் சிங்கிற்கு பாதுகாப்புத்துறை வழங்கப்பட்டிருக்கிறது. இவர் ஏற்கனவே கடந்த ஆட்சியிலும் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தவர். அதே போல அமித்ஷாவிற்கு உள்துறை அமைச்சகம் வழங்கப்பட்டிருக்கிறது. நிதின் கட்கரிக்கு நெடுஞ்சாலைத்துறை, போக்குவரத்து துறை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல JP நட்டாவிற்கு சுகாதாரத்துறை வழங்கப்பட்டிருக்கிறது. நிர்மலா சீதாராமனுக்கு நிதித்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சிவராஜ் சிங் சௌகானுக்கு வேளாண் துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஜெய்சங்கருக்கு வெளியுறவுத்துறை என கடந்த ஆட்சியில் பெரும்பாலும் எந்த துறைகளை அமைச்சர்கள் நிர்வகித்தார்களோ அந்த துறையை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக குறிப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றால் குமாரசாமிக்கு இந்த முறை minister of heavy industries and minister of steel அந்த பொறுப்பு குமாரசாமிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கர்நாடகாவில் ஐக்கிய ஜனதாதளம் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட கேபினெட் அமைச்சர் பொறுப்பு இவருக்கு டி குமாரசாமிக்கு வழங்கப்பட்டது. அது கூட காலையில் சில கூட்டணியில் சர்ச்சையை ஏற்படுத்தியதாக தெரிவித்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் அவருக்கு இந்த minister of heavy industries and minister of steel அந்த அமைச்சரவை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல பியூஷ் கோயலுக்கு commerce minister of commerce and industry வழங்கப்பட்டிருக்கிறது. தர்மேந்திர பிரதானுக்கு கல்வித்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஜித்தன் ராம் மாஞ்சி சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை வந்து அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் பீகாரில் ஜித்தன் ராம் மாஞ்சி முதலமைச்சராக இருந்தவர் தொடர்ந்து அவருக்கும் முக்கிய இலாக்கா வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ராஜீவ் ரஞ்சன் சிங் அவருக்கு வந்து பஞ்சாயத்து ராஜ் துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி 30 அமைச்சர்களுக்கு கேபினெட் அமைச்சர் பதவியும் 5 அமைச்சர்களுக்கு இணை அமைச்சர் தனி பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 36 பேருக்கு இணை அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலும் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட இணை அமைச்சர் பொறுப்புகளை பெரும்பாலும் மறுபடியும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் எல் முருகனுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த செய்தி ஒலிபரப்புத்துறை மற்றும் பார்லிமெண்டரி அஃபேர்ஸ், இப்பொழுது அந்த நாடாளுமன்ற விவகாரங்கள் துறையும் இணையமைச்சராக அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சுகிதா.
அண்மை தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி அன்சர். ராமசுப்பிரமணியம் சார், நீங்க பேசிட்டு இருந்தீங்க. இப்ப அமைச்சரவை பட்டியல்.